இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் ரோமர் பதினைந்தாவது அதிகாரம் ஐந்து மற்றும் ஆறாவது வசனங்கள். நீங்கள் ஒருமனப்பட்டு நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனை ஒரே வாயினால் மகிமைப்படுத்தும்படிக்கு பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவன் கிறிஸ்து இயேசுவினுடைய மாதிரியின்படியே நீங்கள் ஏக சிந்தையுள்ளவர்களாயிருக்கும்படி உங்களுக்கு அனுகிரகம் செய்வாராக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை சுற்றி எப்பொழுதும் யாராவது நிறைய பேர் இருக்கிறாங்கனாலும் யாருடனும் தொடர்பு இல்லாதது போல தனிமையாக நீங்கள் இருக்கிறத மாதிரி உணர்றீங்களா? உங்களுடைய குடும்பத்தில் எல்லாருமே வேறு வேறு திசையில் செல்றீங்களா? எப்பொழுதும் தங்களுடைய வேலையிலேயே மும்முரமாக மூழ்கி போயிருக்கீங்களா? நம்முடைய வாழ்க்கையில் மற்றவங்களோடு ஒருமனப்பாட்டுடன் நம்ம நடக்கணுங்கிறதுக்காக சில முயற்சிகளை நாம் எடுக்கணும். கவனத்தை சிதறடிக்கிற விஷயங்கள் நம்மளை பிரிக்கும்படி நாம் இடமளிக்கக்கூடாது. ஒருமனப்பாட்டின் ஆவியில் நடப்பது அப்படின்னா அது ஏதோ சேர்ந்து செல்வதோடு முடிந்துறதில்ல. நம்முடைய சுய பலத்திற்கும் மிஞ்சின முயற்சியை எடுத்து ஒருவரை ஒருவர் நாம் தாங்கணும், ஒருவரை ஒருவர் நாம் தூக்கி விடணும். உங்களுடைய வாழ்க்கையை அர்த்தமுள்ள ஒன்றாக நீங்கள் மாற்றணும் அப்படின்னா நீங்கள் அதை தரையில் ஒரு கோடு வரைஞ்சி இப்படி சொல்லணும், நான் இனி என் ஓட்டத்தின் வேகத்தை குறைச்சி நான் நேசிக்கிறவங்க கூட தொடர்பு ஏற்படுத்தி கொள்ள போகிறேன். நான் என்னுடைய உறவுகளை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள போவதில்லை. கொஞ்சம் காலம் யாராவது ஒருத்தர் கூட நீங்கள் பேசாமல் இருந்திருப்பீங்க. அது உங்கள் அம்மா, அக்கா, கூட பிறந்தவங்க, கணவன், மனைவி, யாராகனாலும் இருக்கலாம். அவங்கள அழைத்து பேசுங்க. உங்களுடைய நண்பர் யாரோ ஒருவரை இல்லை குடும்பத்தார் யாரோ ஒருவரை தொலைபேசியில் கூப்பிட்டு அவங்கக்கிட்ட ரொம்ப நேரம் பேசுங்க. அவங்க எவ்வளவு முக்கியமானவங்க அப்படிங்கிறத அவங்க அறியும்படி நீங்கள் செய்யுங்க. நைட்டு சாப்பிடும்போது குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுங்க. ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்க. நீங்கள் ஒருமனப்பாட்டுடன் வாழும்போது கர்த்தரை மகிமைப்படுத்தி உயர்த்துறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அவருடைய ஏராளம் தாராளமான நன்மைகளை நீங்கள் ஊற்றும்படி அவருக்கு கதவை திறந்து விடுறீங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றி அப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றி. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் வாழ்க்கையிலையும் நூறு மடங்கு பலன் தருகிறமைக்காய் நன்றியப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன். அவங்களுடைய எல்லா விதமான இருதயத்தின் வாஞ்சைகளையும் நிறைவேற்றுங்கப்பா. என்னென்ன காரணங்களுக்காக இப்பொழுது ஜெபிச்சிட்ருக்காங்களோ அதிலெல்லாம் அவர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுங்கப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லா ரிக்வஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாறணும்ப்பா. அமேன். அப்பா, எங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தந்திருக்கிற ஒவ்வொரு உறவுகளுக்காகவும் நன்றிப்பா. கணவனுக்காக, மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக, அம்மாக்காக, கூட பிறந்த அக்கா, அண்ணன், தம்பி, தங்கச்சிக்காக அப்பா ஒவ்வொரு உறவுகளுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நாங்கள் நேசிக்கிற நபர்களுடன் தொடர்பும் ஐக்கியமும் வைத்து கொள்ளும்படி புது புது வழிமுறைகளை எங்களுக்கு காண்பீங்கப்பா. அமேன். எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. நீங்கள் கட்டளையிட்ட பிரகாரம் ஒரு மனப்பாட்டின் ஆவியில் நடப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு தேவனோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா ஒரு மனப்பாட்டுடன் வாழ்கிறதுக்கான தீர்மானத்தை எடுங்க. உங்கள் குடும்பத்தில், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட, வேலை பார்க்குற இடத்துல, எல்லா இடத்துலையும் ஒருமனப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் உங்களுக்காக மட்டும் வாழாமல் கொஞ்சம் அடுத்தவங்களுக்கும் அவங்களுடைய தேவைகளை சந்திக்கிறதுக்கு நாம் என்ன உதவி செய்ய முடியுமோ இதையெல்லாம் யோசித்து வாழும்போது, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அன்பாக வாழும்போது தேவன் நிச்சயமாக நம்மளை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு தேவன் எனக்கு உணர்த்துறது என்ன அப்படின்னா, நம்மள நிறைய பேர் மனசுக்குள்ள கசப்பு, பகை இதெல்லாம் வச்சிட்ருக்குறோம். சொந்த கூட பிறந்தவங்க, அம்மா அப்பா, யாரோ ஒருத்தர்கிட்ட கோவப்பட்டுட்டு ரொம்ப நாளாக பேசாமல் இருக்கிறோம். அவங்க எனக்கு இவ்வளவு பெரிய துரோகம் பண்ணியிருக்காங்க, நான் அவங்களுக்கு நன்மை தானே செஞ்சேன், ஆனால் எனக்கு இவ்வளவு பெரிய துரோகம் பண்ணியிருக்காங்களே, இவ்வளவு பெரிய கெடுதல் பண்ணியிருக்காங்களேன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட பேசாமல் இருக்கிறீங்க. ஆனால் தேவன் இன்றைக்கு ஒரு மனப்பாட்டுக்காக நம்மளை அழைத்திருக்கிறாரு. அவங்க எவ்வளவு தான் பெரிய தப்பு பண்ணியிருந்தா கூட இயேசு கிறிஸ்து நம்மளை மன்னித்தது மாதிரி நாம் மற்றவங்களை மன்னிக்கும்போது தான் தேவன் நம்மளை மன்னிக்க முடியும். இன்றைக்கு நீங்கள் அதை மன்னித்து மறந்து அவங்கக்கிட்ட பேசுங்க. மனசு விட்டு அவங்கக்கிட்ட பேசுங்க. அவங்க நன்மைகளுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. அவங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்களுக்கு அவங்க தீமை செஞ்சுருந்தா கூட அந்த தீமையை தேவன் நன்மையாக மாற்றுவார். யோசேப்புடைய சகோதரர்கள் எல்லாரும் சேர்ந்து யோசேப்புவை எகிப்தியர்கிட்ட விற்று போட்டாங்க. அடிமையாய் போன யோசேப்புவை தேவன் பல மடங்கு பெரியவனாக உயர்த்தினார். திரும்ப சகோதரர்களை பார்க்கும்போது யோசேப்பு அவங்கள திட்டலை, அவங்கக்கிட்ட நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களேன்னு சொல்லிட்டு வருத்தப்படலை. மாறாக அன்பு மட்டும்தான் செலுத்தினான். யோசேப்புடைய சகோதரர்கள் பயங்கரமாக பயப்படுறாங்க. இவன் அதையெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு நம்மளை பழி வாங்கிடுவானோன்னு சொல்லிட்டு. ஆனால் யோசேப்போட இருதயத்தில் அன்பு மட்டும்தான் இருந்துச்சு. அவனுக்கு ஒரு பெரிய ஞானத்தை தேவன் கொடுத்துருந்தாரு. இந்த சகோதரர்கள் தன்னை அடிமையாக விற்றதுக்கு தேவன் அதை நன்மையாக மாற்றிருக்கிறாரு. ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறாரு. இன்றைக்கு அவனுடைய தகப்பன் இருக்கிற நாட்டில் பஞ்சம் வரும்போது எகிப்தில் வந்து அவங்க பிழைக்கணும், அவங்களுக்கு உணவு அளிக்கணுங்கிறதுக்காக தேவன் திட்டமிட்டு தன்னை இங்கே கொண்டு வந்திருக்கிறதா அவன் நினைக்கிறான். சகோதரர்கள் செஞ்ச காரியத்துக்கு அவங்க மேலே கோவப்படலை, மாறாக பெரிய அளவில் அன்பை செலுத்துகிறான். இது தேவன் அவனுக்கு கொடுத்த உயர்வினால் யோசேப்பு இவ்வளவு ஞானமாக சிந்திக்கிறான். இன்றைக்கு கூட உங்கள் கூட பிறந்தவங்களாக இருக்கலாம், யாராக இருந்தால் கூட உங்களுக்கு பெரிய தீமையை செஞ்சுருக்கலாம். ஆனால் தேவன் அந்த தீமையை நன்மையாக மாற்றுவார். அவருடைய திட்டத்தில் அது ஒரு பங்கை அவர் மாற்றி உங்களை உயர்த்தி அழகு பார்க்க போகிறாரு. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்கள் இருதயத்தில் இருக்கக்கூடிய பகை உணர்ச்சியை எடுத்து தூர போடுங்க. யார் மீதும் வெறுப்பை வைத்திருக்காதீங்க, கசப்பை வைத்திருக்காதீங்க. எல்லாரையும் அன்பு செய்யுங்க, எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. தேவன் அதைத்தான் விரும்புகிறாரு. நீங்கள் இப்படி வாழும்போது நிச்சயமாக தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல சமாரியன் கதையை உவமையா இயேசு கிறிஸ்து சொல்லுகிறாரு. யாருன்னே தெரியாதவங்களுக்கு கூட தேவன் உதவி செய்ய சொல்லுகிறாரு. அப்போது நம்ம குடும்பத்தில் நம்ம கூட இருக்கிறவங்க, ஃப்ரெண்ட்ஸு, இவங்க எல்லாருக்கும் நாம் உதவி செய்வது அதிக நிச்சயம் அல்லவா? தேவன் உங்களை நேசிக்கிறதுனால மட்டும்தான் இந்த அறிவுரை என்னைக்கு சொல்லுகிறாரு. ஒரு மனப்பாட்டுடன் வாழ்கிறதுக்கு உங்களை அழைக்கிறாரு. அவர் உங்களை அளவுக்கு அதிகமாக அன்பு செய்கிறாரு. எப்பவும் உங்களை நேசிக்கிறாரு. நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ அப்படியே உங்களை ஏற்றுக்கொள்ளுகிறாரு. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களை நேசிக்கிற தேவனுக்கு நீங்கள் உண்மை உள்ளவங்களாக இருக்கணும். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற இந்த பிள்ளைகளுடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கசப்புகளும் வெறுப்புகளும் இப்பொழுது வெளியேறட்டும்பா. அமேன். பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படுவதாகப்பா. யாரையாவது குறித்து கெட்ட எண்ணங்களை இருதயத்தில் வைத்திருக்கிற அத்தனை பிசாசின் கிரியைகளையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இப்பொழுது அழித்து அப்புறப்படுத்துகிறோம் அப்பா. இருதயம் முழுவதும் தேவனுடைய அன்பால் நிரம்பட்டும்பா.
நீங்கள் நல்லவராக இருக்கிற மாதிரியே அப்பா என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நல்லவங்களாக நீங்கள் அழைத்திருக்கிறீங்கப்பா. அதுக்காக நன்றி செலுத்துகிறேன். அப்படியே ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அப்பா உம்முடைய சமாதானமும் உம்முடைய அன்பும் நிரம்பட்டும் ஏசப்பா. அமேன். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இருக்கக்கூடிய அத்தனை தடைகளும் அழிக்கப்படுவதாகப்பா. இருதயத்தை மாற்றுங்கப்பா, உணர்வுள்ள இருதயத்தை வைங்கப்பா. யாரையும் வெறுக்காதபடிக்கு இந்த பிள்ளைகளுக்கு அப்பா நீங்கள் இருதயத்தை மாற்றுங்கப்பா. அவங்க ஆசைப்பட்டு மற்றவங்களுடைய தவறுகளை மன்னிக்கணும்னு நினைக்கும் போது ஏதோ ஒன்று தடுக்குதுப்பா. இன்றைக்கு அது எல்லாவற்றையும் நீங்கள் மாற்றுங்கப்பா. இருதயம் முழுவதும் உம்முடைய அன்பினால் நிரப்புங்கப்பா. இன்றைக்கு அப்பா இந்த ஜெபம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்திலையும் ஒரு பெரிய மாற்றத்தை பார்க்கணும் ஏசப்பா. அவங்க இருதயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பகை உணர்வுகளும் மாற்றப்பட்டு அப்பா உம்முடைய அன்பு நிரம்பணும்ப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் மிக சந்தோஷமாக தூங்கணும்ப்பா. அப்பா வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனியம், மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாத்தருளுங்கப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.